இன்னைக்கு நம்ம ஒரு சாம்பார் பார்த்துடலாம். ஏற்கனவே ஒரு சாம்பார் அரைச்சி விட்ட சாம்பார் பார்த்தோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வருஷத்துல ஒரு நாள் வைக்கிற பொங்கல் சாம்பார் நாம பார்க்க போறோம். அப்போ இது வருஷத்துல ஒரு நாள் தான் வைக்கணுமா அப்படின்னா அப்படி இல்லை, நாம வைக்கலாம். ஆனா இதோட ருசி ரொம்பவே அபாரமா இருக்கும். நீங்க நம்ம எப்படி செய்யறோம் அப்படிங்கிறத பாருங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு சாம்பார் தான் இப்ப நாம பார்க்க போறோம். டிஃப்ரெண்டா இருக்கும், டோட்டலா டிஃப்ரெண்ட் சாம்பார். டேஸ்ட் இதை அடிச்சுக்கவே முடியாது. எப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். பருப்பு வச்சிருக்கோம், அதுல என்னென்ன போட்டு வேக வைக்கணுங்கிறத பார்த்துருவோம். இந்த இஞ்சி இது கூட போட்டுடலாம், பூண்டு போட்டுடலாம், கொஞ்சம் சின்ன வெங்காயம் போட்டுடலாம், கருவேப்பிலை இப்படி போட்டுடலாம். இதை கூட நீங்க வேண்டாம் அப்படின்னா நீங்க வெந்த உடனே இதை அப்படியே எடுத்துடலாம். கருவேப்பிலைய ஒரு தக்காளி சேர்த்துடலாம், ரெண்டே ரெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துடலாம், கொஞ்சமா ஜீரகம் சேர்த்துடலாம், கொஞ்சமா பெருங்காயத்தூள் போட்டுடலாம். இப்போ இதை மூடி வேக வச்சிடலாம். இப்போ நம்ம சாம்பார் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுல இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமா எண்ணெய் ஊற்றினா போதும், ஏன்னா இப்போ நம்ம லாஸ்ட்லையும் தாளிக்கணும். இந்த சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நாம இப்போ இதுல கடுகெல்லாம் போட்டு தாளிக்கல, நம்ம லாஸ்ட்ல இந்த தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் போட்டிருக்கோம், கருவேப்பிலை போட்டிருக்கோம், தக்காளி சேர்த்துடலாம். அடுத்து நாம தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துடலாம். இந்த சாம்பாருக்கு நம்ம கல் உப்பு சேர்க்கலாம். இது தக்காளி நல்லா வேகட்டும். இதை மூடி வச்சிடலாம். இந்த தக்காளி ஒரு 10 நிமிஷம் வேகும். 10 நிமிஷம் நம்ம மூடி வச்சோம் இல்லையா, கொஞ்சம் தக்காளி வந்திருக்கு. இப்போ இதுல நம்ம சாம்பாருக்கு தேவையான காய்கறி போட போறோம். காய்கறி என்ன காய்கறி நம்ம வீட்டுல இருந்தாலும் நீங்க அவங்கவுங்க சேர்த்துக்கலாம். இப்போ இதுல மாங்காய் இருக்கு, கத்திரிக்காய் இருக்கு, முருங்கைக்காய் இருக்கு, பீர்க்கங்காய் இருக்கு, உருளைக்கிழங்கு இருக்கு. இந்த காயெல்லாம் இப்போ நல்லா வேகட்டும். ஒவ்வொரு காயிலையும் ஒவ்வொரு சத்து இருக்கும், ஒவ்வொரு காயிலையும் ஒவ்வொரு சுவை இருக்கும். அதனால இந்த சாம்பார் ரொம்ப சுவையா இருக்கும். இந்த காய்கறி இப்படி சேர்த்துக்கலாம். எல்லா காய்கறியும் ஒவ்வொரு காய் போட்டு கூட சாம்பார் வைக்கலாம், அதுவும் இன்னும் ரொம்ப சுவையா இருக்கும். இன்னைக்கு நாம இந்த காயெல்லாம் போட்டு இந்த சாம்பார் வைக்கிறோம். காய்கறிலாம் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். காய்கறி நல்லா முக்கால் பதத்துல வெந்துருச்சு. இப்போ நம்ம சாம்பார் பொடி சேர்த்துடலாம். தேவையான அளவு நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். விட்டுருங்க. இதில் நம்ம ஒரு அரை மாங்காய் சேர்த்துருக்கோம். ஆனால் கொஞ்சம் நீங்கள் புளியும் ஊற்றணும். கொஞ்சம் நிறைய காய்கறி இருக்கிறதுனால புளியும் ஊற்றிடலாம். இது வெந்த உடனே அடுத்து நாம் என்ன செய்யறது அப்படிங்கிறத பார்க்கலாம்.
தேங்காய் கலந்துக்கோங்க, போட்டுக்கோங்க. துருவி வச்ச தேங்காய் இருந்தாலும் சரி, எப்படி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டிருக்கோம். அடுத்து இதில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுருங்க. கொஞ்சமாக வெங்காயம் போட்டுக்கோங்க. ஒரு பூண்டு சேர்த்துக்கோங்க. தேங்காய் நம்ம நல்லா மையாக அரைச்சாச்சு. நல்லா மசிய அப்படி இருக்கணும். திரி திரியாக இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா அரைச்சாச்சு. இதையும் நம்ம சாம்பாரில் கலந்துடலாம். இப்போ நம்ம தேங்காய் பேஸ்ட்டு போட்டிருக்கோம். தேங்காய் கூட என்னென்ன அரைச்சோம் அப்படிங்கிறத பார்த்தீங்க. இப்போ இது நல்லா காய்கறி, புளி கரைசல், இப்போ தேங்காய் எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கிரேவி பதத்துக்கு வந்திருக்கு. இன்னும் அது ரொம்ப சூப்பராக இருக்குது. நான் அடுத்து இதோட இது கொஞ்சம் காய் இன்னும் நல்லா வேகட்டும். இதோட சேர்த்து நாம் பருப்பு சேர்ப்போம். அப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பருப்பு நல்லா வெந்திருக்கு. இந்த பருப்பை இப்போ நாம் சாம்பாரில் கலந்துடலாம். பருப்பு இதில் போட்ட இஞ்சி, அந்த பூண்டு, ஒரு தக்காளி, ஒரு வெங்காயம், அந்த கருவேப்பிலை, இது எல்லாமே நல்ல ஒரு ஃப்ளேவராக இருக்குது. இதை இப்போ நாம் சாம்பாரில் கலந்துடலாம். இப்போ நம்ம பருப்பு சேர்த்தாச்சு. இந்த சாம்பார் கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இப்போ அடுத்து நாம் கொஞ்சமாக இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதே பதத்தில் இருந்தாலும் நல்லாயிருக்கும். இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு தண்ணி வேணும்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இது ரொம்ப சுவையாக இருக்கும். இப்போ அடுத்து நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெல்லம் சேர்த்துக்கலாம். இதை நம்ம கலரி விட்டுட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம் ஃபைனலாக. இப்போ இந்த தாளிப்பு ரொம்ப ஸ்பெஷல் உங்களுக்கு. அதை நீங்கள் பக்குவமாக பண்ணணும். இப்போ நம்ம தாளிச்சிடலாம். வச்சு இதில் ஆயில் ஊற்றிக்கலாம். இதில் நெய் ஊற்றுறது ரொம்ப நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி ஆயில் தான் ஊற்றுறேன். இதில் கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உளுந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கலாம். மிளகாய் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த நல்லா ப்ரௌனாக வரட்டும். இந்த தாளிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை நம்ம லாஸ்ட்டில் தான் நம்ம செய்கிறோம். ஃபஸ்ட்டு நம்ம தாளிக்கல. இப்போ இந்த தாளிப்பை நம்ம குழம்புல சேர்த்துடலாம். இப்போ நல்லா ஒரு சாம்பார் உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்கும். இதோட சுவையை நாம் சொல்ல முடியாது. இந்த கருவேப்பிலையில் இது இருக்கு இல்லையா, இதெல்லாம் வேணால் நீங்கள் எடுத்து போட்டுக்கலாம்.
இதோட சாம்பாரும் வச்சாச்சு. நாம் டெக்கரேஷனுக்காக கொத்தமல்லியும் கருவேப்பிலையும் நாம் இதில் மேலே வச்சிடலாம். இப்போ சூப்பரான காய்கறி தேங்காய் அரைச்சி விட்டது பிரமாதமான பொங்கல் சாம்பார். வருஷத்தில் ஒரு நாள் வைக்கிற எல்லா காய்கறியும் சேர்க்கணும். இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்கிறத சேர்த்துருக்கோம். உங்கள் வீட்டில் இருக்கிற காயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இதில் ஃபைனலாக நீங்கள் நெய் விட்டுக்கலாம். ரொம்ப இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். இந்த சாம்பார் எல்லோரும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.